சந்திரனின் மைந்தன், நவகிரகங்களுடைய இளவரசன் பெயர் கொண்ட புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு வணக்கங்க. புதன் அப்படின்னாவே புத்திங்க. இதனாலதான் மிதுன ராசிக்காரங்க எவ்வளவுதான் கஷ்டங்கள் வந்தாலும் சரி, எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் சரி, இவங்களால புத்தி சாதுரியத்தால மட்டும்தான் அதுல இருந்து இது நாள் வரைக்கும் கடந்து வந்துகிட்டு இருக்கீங்க. உங்களை பல பேர் பல விதங்கள்ல நெருக்கடி கொடுத்தாலும் அவங்க கொடுக்கக்கூடிய நெருக்கடி எல்லாமே ஒரு நொடி பொழுதுல நம்ம சின்ன பிள்ளைங்கள விளையாடி பார்த்துருப்போம். டே டே நான் உன்னை ஏமாத்துறேன், நீ என்னவே ஏமாத்துற பத்தியா, நான் சுட்ட தோசையை திருப்பி எனக்கே போடுற பத்தியா அப்படின்னு பேசுவாங்க இல்லையா? அந்த மாதிரி மிதுனராசிக்காரங்களுக்கு யாரெல்லாம் நெருக்கடி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கே தெரியாது திரும்ப அவங்களுக்கு அந்த நெருக்கடிங்கிறது இவங்களால வருங்கிறது. மிதுனத்துடைய புத்தி சாதுரியம் அங்கதான் வேலை செய்யும். ஆனா வேணுக்குன்னு பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு புரிய வைப்பாங்க. இதுதான் மிதுனம். எனக்கு பட்ட வழி உனக்கு கொஞ்சம் புரியட்டுமே, அப்பதான் என்ன கஷ்டப்படுத்துறியோ இல்லையோ மத்தவங்களை கஷ்டப்படுத்தாம ஒதுங்கி நிப்ப. சோ இதுதான் மிதுனம். அப்ப மிதுன ராசிக்காரங்க குறும்புக்காரங்களா? மிதுன ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா விளையாட்டு பிள்ளைகளா அப்படின்னாக்கா அதுவும் கிடையாது. பயங்கர புத்திசாலி, திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்க. அப்படி பார்த்தா மிதுன ராசிக்காரங்க எல்லாருமே பயங்கர கோடீஸ்வரங்களா இருப்பாங்க போல அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அதுவும் கிடையாது. அழகா திட்டம் போடுவாங்க, அழகா செயல்படுத்துவாங்க. ஆனா பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே தெரியும். அதை இவங்களுக்காக அந்த கோர்வையை பயன்படுத்துறதுல மிதுனம் வந்து தோத்து போறீங்க இல்லையா? ஒரு விஷயத்தை எடுக்கிறீங்க, அழகா திட்டம் போடுறீங்க. ஆனா இதுவே வந்து வேற ஒருத்தங்க வராங்க, பா இந்த ஒரு ஒர்க்கை முடிக்கணும், இது எப்படி முடிக்கணும்னு தெரியல, யாரை பார்க்கணும்னு தெரியலன்னு சொன்னா உட்கார்ந்த இடத்துல இருந்து இந்த பிரச்சனையை எப்படி சார்ட் அவுட் பண்ணணும், இதை போய் யாரை பார்த்தா முடியும் அப்படின்ற அளவுக்கு எல்லாத்தையும் அழகா கனகச்சிதமா ஸ்கெட்ச் போட்டு முடிச்சும் கொடுப்பீங்க. ஆனா அது நமக்குன்னு வரப்ப பார்த்துக்கலாம், அதான் நமக்கு தான் எல்லாமே தெரியுமே அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதனாலதான் மிதுனம் வந்து இது நாள் வரைக்கும் அப்படி ஒரு படி எட்டு வைக்கிறது, பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி ஒரு 4 அடி பின்னாடி வர்றது, இப்படிதான் இருக்கு. நம்ம இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல நம்ம எங்க மேல வந்துருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில உறவுகள் இருக்கு இல்லையா, ஒரு சில எல்லா உறவுகளுமே கீழே தள்ளி தள்ளி விளையாடிட்டு இருக்காங்க. அது நமக்கு தெரிஞ்சும் அவங்களால நம்மள என்ன பண்ணிட முடியும் அந்த ஒரு விஷயமும் நம்ம கிட்ட மைனஸா நிக்குது. ஸோ இப்படி தினம் தினம் போராடக்கூடிய வாழ்க்கையை மட்டுமே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க, எச்சரிக்கை. உங்களை அடையாளம் இல்லாம ஒழிக்க பார்க்கக்கூடிய சொந்தங்கள். மிதுன ராசிக்காரங்களை எழுதி வச்சுக்கோங்க, இதெல்லாம் நடக்க போகுது. அப்படி என்னம்மா நீ வேற பயம்படுத்துற? அப்ப என் சொந்த பந்தங்கள் இந்த மாதிரி சூழ்ச்சி பண்றவங்க எல்லாம் எங்களை அழிக்கணும்னு நினைக்கிறப்போ அந்த கடவுள்கள்லாம் என்ன பண்றாங்க? அதுக்கு தாங்க கடவுள் மாதிரி தான் ஒருத்தர் உங்களுக்கு உறவா வந்து உங்களுடைய உண்மையான உறவுகள் கிட்ட இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க போறார்.
அது யாரு, எப்ப வர போறாரு, எந்த மாதிரியான பாதுகாப்பு உங்களுக்கு கொடுக்க போறாரு, அவரால் ஏதாவது அதிர்ஷ்டம் கிடைக்க போகுதா? ஸோ இந்த நேரத்துல நீங்க செய்ய வேண்டிய விஷயம், கவனமா இருக்கக்கூடிய விஷயம், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், எல்லாமே தெளிவா தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி உடைய அதிபதியை வழிபாடு செஞ்சுட்டு இந்த பதிவை தொடங்கலாம். ஏமா அவர் தான் எனக்கு நல்லது பண்ண போறாரா? கண்டிப்பா. நமக்கு மற்ற கிரகங்கள் சாதகமா இல்லாத நேரத்துல கூட நம்முடைய அதிபதி ஒருத்தர் நமக்கு சாதகமா இருந்துட்டா, அது குறிப்பா உடைய புதன் பகவான் வந்து உங்களுக்கு சாதகமா இருந்துட்டா, உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, மத்த எல்லா ராசிக்காரர்களுக்குமே அதிர்ஷ்டம் தான். ஏன்னா எப்பேற்பட்ட இக்கட்டான சூழலையுமே அந்த புத்தி சாதுரியம் அவங்கள பாதுகாத்துரும். ஒரு நொடி பொழுதுலயே குப்பையில இருக்கக்கூடிய நீங்க கோபுரத்துக்கு ஏற முடியும். அதற்கு காரணம் இவர் தான். ஸோ அவரை வணங்கி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரச்சோதயாத். என்னமா மந்திரம் இது? இந்த மந்திரத்துடைய அர்த்தம் என்ன தெரியுங்களா? பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்களே, அத்தனை பெருமை மிக்க புதன் பகவானே, எங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்ட நிலையையும் நஷ்ட நிலையையும் மாத்தி கொடுங்க. கல்வியில சிறந்து விளங்க வழிகாட்டுங்க. வியாபாரத்துல உயர்வுக்கு போக துணைவாங்க. லாபம் பெருக கை கொடுங்க. திருமண தடைகள் நீங்க வழிகாட்டுங்க. சந்தான பாக்கியம் கிடைக்க, குடும்பத்துல ஒற்றுமை நிலவ நீயே துணைன்னு சொல்லிட்டு புதன் பகவானை வணங்கி இந்த பதிவை தொடங்க. சரிம்மா, ஏதோ ஒரு உறவுன்னு சொன்ன இல்லையா, யாரால எனக்கு வந்து நல்லது நடக்க போகுது? நவகிரகங்கள்ல பிரகஸ்பதினு பெயர் கொண்ட குருவிற்கெல்லாம் குருவான முழு சுபகிரகம்னு பெயர் எடுத்த நம்ம குரு பகவான் தாங்க. குரு பார்க்க கோடி நன்மை. தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு அருள்மழை பொழியக்கூடியவர். இந்த குருடைய பார்வை இருந்தா போதும், திருமணம் கைகூடும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எல்லா விதங்களிலுமே ஞானத்தை பெற முடியும். இவருடைய பரிபூர்ண அருள் இருந்தா தங்கம் போல ஜொலிக்கலாங்க. ஏன்னா இவர் பொன்னன் இல்லையா? கல்வி, அறிவு, திருமணம், சுபகாரியம் எல்லாத்துக்குமே காரணகர்த்தா. ஒட்டுமொத்தமா வாழ்க்கையே அஸ்தமனம் ஆகிடுச்சு, என் வாழ்க்கை இருண்டு போச்சு, எல்லா உறவுகளையும் இழந்துட்டேன், பொருள் இழப்பு ஏற்பட்டுடுச்சு, அவ்வளவுதான், நான் வந்து என் வாழ்க்கையை முடிச்சுக்கலான்ற நிலையில இருக்கேன்னு சொன்னா கூட இவருடைய பார்வை உங்களை அப்படியே என்னென்னலாம் இழந்துட்டு கஷ்டப்பட்டீங்களோ மாற்றம் கொடுத்துரும். உறவுகள்லாம் ஓடி வருவாங்க, உயர்வான நிலையில உங்களை உட்கார வச்சிருவார். ஸோ குருவால மட்டும்தாங்க மிதுனத்திற்கு ஒரு மாற்றம் வரப்போகுது. அதுவும் நீங்க நினைச்சது எல்லாமே நடக்க போகுது. செல்வ செழிப்போட வளம் வர போறீங்க. அதாவது மிதுனத்துக்கு திரும்பவும் சொல்றேங்க, அடுத்தடுத்த ராஜயோகம், தொழில் தொடங்கக்கூடிய நேரம், உயர் பதவிகள் அடையக்கூடிய நேரம். இப்போ பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டவங்க.
அதிகாரத்துக்கு தலை வணங்க மாட்டீங்க. உண்மையை உரக்க பேசக்கூடியவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவான் ஜென்ம குருவா வராரு. இதனால பயம் வேணாம், பதட்டம் வேணாம். குருடைய பார்வை உங்களுக்கு பரிபூர்ண சாதகமா நிக்குது. பூர்வீக சொத்து பிரச்சனைகள்ல தீர்வு கிடைக்கும். வெளிநாட்டு பயணம் சாதகமா அமையும். அரசாங்கத்தால ஆதாயம் உண்டு. அரசாங்க வேலை கிடைக்கும். பொறுப்புகளும் வேலை சுமையும் அதிகமாகும். பட் உயர்வு அப்படிங்கிறது கண்டிப்பா இருந்துகிட்டே இருக்கும். ஆனா மிதுனராசி புத்தி சாதுரியத்தாலும் வாய் சாமர்த்தியத்தாலும் நிறைய இடங்கள்ல சாதிச்சிருப்பீங்க. ஆனா இந்த நேரத்துல, இந்த ஜென்மகுரு காலத்துல நீங்க மத்தவங்க கிட்ட பேசுறப்போ குறிப்பா வாக்குறுதி கொடுக்கக்கூடிய இடங்கள்ல கவனமா இருக்கணும். சொல்ல போனா வாக்குறுதி யாருக்கும் கொடுக்கவே கூடாது. செஞ்சு தரேன், நான் வரேன், நான் பண்றேன், இதெல்லாம் செஞ்சுதான் இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்காதீங்க. அவங்க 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 வேலையை பார்க்கட்டும், நீங்க உங்க வேலையை பாருங்க. இதோட ஜென்ம குரு அப்படிங்கிறதால வீட்டுல கொஞ்சம் சிரமம் ஏற்படுங்க. மனசுல ஒரு மாதிரி சலிப்பு, சோர்வு அப்பப்போ வருமே தவிர்த்து நிரந்தரமா நிக்காது, உடனே விலகிடும். அதே போல முன்கோபம் வரும். அழகா ஒரு பொண்ணை வந்து சீவி சிங்காரிச்சு வச்சு பொட்டு வைக்கிற நேரத்துல யாரோ ஒருத்தங்க வந்து அந்த அலங்காரத்தை ஃபுல்லா கலைச்சிட்டா எப்படி இருக்கும்? அலங்கோலமா இருக்கும் இல்லையா? அப்படிதான் உங்களுடைய முன்கோபம் உங்களுடைய உழைப்பை, உங்களுடைய உயர்வை, உங்களுடைய உன்னதத்தை கெடுத்துரும். ஸோ எக்காரணத்தை கொண்டும் கோபத்துக்கு இடம் கொடுத்துறாதீங்க. அதே போல ஆரோக்கியத்துல அக்கறை வச்சுக்கோங்க, அலட்சியம் வேண்டாம். மற்றபடி எதிர்பார்த்த விஷயங்களும் சரி, எதிர்பாராத விஷயங்களும் சரி, முன்னேற்றம் இருக்கும். நீங்க தொட்ட காரியங்கள் துளங்கும். நீங்க ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னாக்கா அது வெற்றி பெறும். வெளியூர் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அன்பர்களா இருக்கீங்கன்னா உங்களுக்கு சுப செய்திகள் கிடைக்கும். எந்த ஒரு காரியத்தையுமே திட்டமிட்டு செயலாற்றுங்க. 1% கூட அது வந்து தோல்வியை பார்க்காது. வீண் நஷ்டங்களை தவிர்க்கலாம். சரிங்களா? இதோட குரு பகவான் உங்க ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். இதனால நீண்ட நாட்களா குழந்தை பேரு இல்லைன்னு சொல்றவங்களுக்கு குழந்தை பேரு வாய்க்கும். பிள்ளைகள் வழியில நன்மைகள் உண்டாகும். பூர்வீக சொத்தால ஆதாயம் உண்டு. உடைய மகனுக்கோ மகளுக்கோ ஊரே மெச்சக்கூடிய அளவுக்கு திருமணத்தை ஜாம் ஜாம்னு நடத்தக்கூடிய யோகம் இருக்கு. அதே போல மிதுனராசி ஆண்களுக்கோ பெண்களுக்கோ மனசுக்கு பிடிச்ச மாதிரி மணமாலை அமையும். அடுத்த குரு பகவான் 7ஆம் வீட்டை பார்க்கிறார். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டு. வீட்டுல தடைப்பட்ட சுபகாரியங்கள் இப்ப வந்து இனிமையா நடந்து முடியும். அது கோலாகலமா நடக்கும். உங்களுடைய மறைந்து கிடந்த திறமைகள் இப்ப வெளிப்படுத்த வாய்ப்பு அமையும். உடைய ராசிக்கு பாக்கிய வீடான 9ஆம் வீட்டையுமே குரு பார்க்கிறார். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பணம் கைக்கு வரும். செலவுகள் இருக்கு, ஆனா சுப செலவுகளா இருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செயல்படணும். வாய் சாமர்த்தியத்தால வாழ்க்கை நடத்தக்கூடியவங்க, வழக்கறிஞர்களா இருக்கீங்க, அரசியல்வாதிகளா இருக்கீங்க, இந்த பஞ்சாயத்துக்கு போகக்கூடியவங்க, பேச்சுதான்பா என்னுடைய தொழில்னு சொல்லக்கூடியவங்க பார்த்து பக்குவமா பேசி காரியத்தை சாதிக்க பாருங்க.
ஆனா மத்தவங்க பேசுறதுதான் அதிகமா நீங்க வந்துட்டு உன்னிப்பா கவனிக்கணும். சுத்தியும் என்ன மாதிரியான கருத்துக்களை வெளியே வைக்கிறாங்க, நம்ம எந்த மாதிரி கருத்துக்களை பேசினா இங்க நம்ம வெற்றி அடைய முடியும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நீங்க உருவாக்கிக்கணும். இல்ல அப்படின்னா அரசியல்வாதிகளா இருக்கிறாங்க கோஷ்டி பூசல்லாம் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல மத்த தொழில் செய்யறவங்க தோல்விகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திட்டம் தாங்க மிதுனத்திற்கு ஒரே வழி. குரு பகவான் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இதுதான். தம்பி, நான் உனக்கு சாதகமான நிறைய வாய்ப்புகளை கொடுப்பேன், அதை நீ வந்து செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறை ரிகர்சல் பார்த்துக்கோ, ஏன் ஒரு முறை திட்டம் போட்டுக்கோ ஏன் அப்படின்ற மாதிரிதான். இதோட மிதுனராசிக்கு சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. எப்படின்னா வீடு மனை வாங்கக்கூடிய யோகம். ஆனா இந்த இடங்கள்ல மிதுனராசி கவனமா இருக்கணும். அங்கீகாரம் இல்லாத வீடு வாங்குறது, மனை வாங்குறது, அப்புறமா வந்துட்டு அங்கீகாரம் கிடைச்சிரும்னு சொல்றது, இதுக்கெல்லாம் வந்துட்டு தயவு செஞ்சு ஒத்த பைசா கூட இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க. அதே போல தந்தையார்கிட்ட மனஸ்தாபங்கள் வந்து போகும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாத வீண் வம்பு வழக்குகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. திரும்ப திரும்ப சொல்றது ஒண்ணுதான், யாரையும் நம்பிடாதீங்க. குறிப்பா பண விஷயத்துல ஏமாறதுக்கான சூழ்நிலை இருக்கு. அதான் நான் முன்கூட்டியே சொல்லிட்டேன், சரிங்களா? மற்றபடி குருவால எதிர்பாராத பணவரவு இருக்கும். பயணங்கள் உங்களுக்கு பண ஆதரவு கொடுக்கும். குடும்பத்தில் நல்லது நடக்கும். பிள்ளைகள் போக்கில் நல்ல மாற்றம் இருக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனை தீரப்போகுது. தாய் வழி உறவுகளால ஆதாயம் உண்டாகுது. லாபம் அதிகமாகும். வியாபாரம் செய்யறவங்களாம் சந்தை நுணுக்கங்களை கத்துக்க போறீங்க. பெரிய முதலீடு செய்ய போறீங்க. வாடிக்கையாளர்கிட்ட அன்பா நடந்துக்க போறீங்க. புதிய துறைகள்ல முதலீடு செய்யறதுக்கு யோசிங்க. குறிப்பா கெமிக்கல், ஹோட்டல், துணி வகையால லாபம் உண்டு. இதுல பங்குச்சந்தை வியாபாரம் பண்றவங்க பங்குதாரர்கிட்ட இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்குது. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் சவால்கள்லாம் வெற்றி பெறுவீங்க. சக ஊழியர்களை வந்து பகச்சிக்காதீங்க. யாரையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு கூட வெளிப்படுத்த வேணாம். பிடிக்கலையா ஒதுங்கிருக்க, பிடிச்சிருக்கா அமைதியா இருந்துக்கோங்க. உன்னை பிடிக்குன்னு கூட சொல்லக்கூடாது. அதே போல நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த பதவி, சம்பள உயர்வு கண்டிப்பா கிடைக்கும். கன்னித்துறையில் இருக்கிறவங்களுக்கு உயர்வு உண்டுங்க. ஆனா கண் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. தூக்கம் இல்லாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி நினைச்சதெல்லாம் முடிச்சுப்பீங்க. அது கலைஞர்களுக்கெல்லாம் விமர்சனங்களை ஒதுக்கி வச்சுட்டீங்கன்னா போதும். உன்னுடைய வளர்ச்சிங்கிறது யாராலையுமே தடுக்க முடியாத அளவுக்கு உயர்வை கொடுக்கும். ஸோ ஒட்டு மொத்தமா தடைகள் எதுவாக இருந்தாலும் சரி சமாளிக்கூடிய தைரியத்தை கொடுத்து குரு பகவான் உங்களுக்கு பக்கபலமா நிற்கிறார். இதோட சனி பகவான் உங்களுக்கு சாதகமா நிற்கிறார். 10ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால புதிய தொழில் செய்வதற்கான யோகம் இருக்குங்க. எந்த அளவுக்கு உழைப்பு போடுறீங்களோ அந்த அளவுக்கு உயர்வு உண்டு. கடினமான உழைப்புக்கு அபரிவிதமான யோகம் உண்டாகும். மற்றபடி எல்லா கிரகங்களுமே சாதகமாக தாங்க இருக்காங்க. நல்ல பலன்கள் அதிகமா கிடைக்கும். திரும்பவும் சொல்றேங்க, மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிங்கிறது மனதிற்கு மகிழ்ச்சியும் முன்னேற்றத்தையும் கௌரவத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடிய காலகட்டமா இருக்க போகுது.
ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவான் தரக்கூடிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிரந்தரமா நீங்க அனுபவிக்கணும்னு நினைச்சா அனுதினமும் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வைத்தீஸ்வரரை வழிபாடு செய்ய நீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்கும். நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே கைகூடி வரும். இதோட நான் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோன்னு சொன்னேன் இல்லையா, முடிஞ்ச அளவுக்கு முழு உடலுமே பரிசோதனை செய்யறது சிறப்புங்க. ஹார்மோன் பிரச்சனை, சின்னதா வந்து ஒரு பிளாக் வர்றது, முதுகு, கழுத்து, இதயத்துல கோளாறு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி அமோகமான காலகட்டம். இடமாற்றம், மனை மாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே உண்டாகும். பணத்தட்டுப்பாடு நீங்கும். பிள்ளைகள் விஷயத்துல ஏற்றம் உண்டு. துணை மற்றும் துணைவியார் விஷயத்துல ஏற்றம் உண்டாகும். பெற்றோர் பெரியவங்களுடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெற்றோர்களை கூடவே கூட்டிட்டு போயிட்டு அவங்க கூட நேரம் செலவழிக்கக்கூடிய அளவுக்கு சாதகமான சூழ்நிலை அமையும். தொழில் பொறுத்த வரைக்கும் பிரிந்து போன தம்பதிகள்லாம் இப்போ ஒண்ணு சேரக்கூடிய காலகட்டம். இதோட மிதுன ராசி மனைவியாக இருந்தீங்கன்னாக்கா கணவருக்கும், கணவராக இருந்தீங்கன்னாக்கா மனைவிக்கும் அதிர்ஷ்டம் உண்டாகும். பிள்ளையுடைய படிப்பு, தொழில், உத்தியோகம், வியாபாரத்துல அதீத முன்னேற்றம் ஏற்படும். பிள்ளைகளால பெருமை சேரும். ஸோ ஒட்டுமொத்தமா மிதுன ராசிகளோட வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கும். சந்தோஷத்துக்கு குறைவு இல்லை. சொந்த தொழில் அமையும். காதல் கைக்கூடி வரும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. அதாவது மிதுன ராசி என்னென்ன கனவுகள் மனசுல இருந்துச்சோ, வீடு கட்டணுமா, தொழில் அமையணுமா, வேலைக்கு போகணுமா, வெளிநாட்டுக்கு போகணுமா, இல்ல சொந்த பந்தங்கள் கூட சந்தோஷமா இருக்கணுமா, எதுவாக இருந்தாலும் அதாவது உங்க எண்ணங்கள் திட்டமிட நீங்க அதை செயல்பட முயற்சி பண்ண அதுவே போதும். நீங்க ஒரு எட்டு எட்டு வச்சா குரு பகவான் உங்களை 100 எட்டு முன்னாடி கொண்டு போய் நிறுத்திடுவார். ஸோ வாய்ப்புங்கிறது மிதுனத்திற்கு அருமையா வாய்க்கப்பட்டிருக்கு. பயன்படுத்தக்கூடிய வகையில மட்டும்தான் அது ஏற்றத்தை கொடுக்க போகுதா, இரக்கத்தை கொடுக்க போகுதா? இல்ல இல்ல, கண்டிப்பா இரக்கத்தை ஒரு நாளும் கொடுக்காது. இப்ப என்ன கஷ்டப்படுறீங்களோ அதே மாதிரிதான் இருக்க முடியும். கிணத்துல போட்ட கல்லு மாதிரி வாழ்க்கை அப்படியே இருக்கும். ஸோ மிதுன ராசி இனியாவது விழிப்புணர்வோடு செயல்படுங்க. எல்லாத்துக்கும் மேல ஒரு விஷயத்த வந்துட்டு நான் குறிப்பிட்டு சொல்றேங்க, எழுதி கூட வச்சுக்கோங்க. என்னன்னா, உறவுகளால மட்டும்தான் நம்ம வாழ்க்கை நாசமா போகுதுன்னு நினைக்கிறீங்க. உறவுகள் மட்டும் இல்லை, உங்க கூட உறவாடக்கூடிய நட்புல இருந்து அக்கம் பக்கம் வீட்டார்ல இருந்து சுத்தி இருக்கக்கூடிய எல்லாராலையுமே ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு பாதிப்பு வரும். இதை நீங்க எந்த அளவுக்கு நிதர்சனத்தோட அணுகுமுறையை மாற்றி வாழ்க்கை இன்னைக்கு இப்படிதான் இருக்கணும்னு ஒரு நாள்ல இருந்து ஒரு மணி நேரத்துல இருந்து திட்டமிட்டு செயல்பட வாழ்க்கை சிறக்கும், வாழ்க்கை ஜொலிக்கும். இதோட ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு வழிபாடு கட்டாயம் இதுல வந்து பண்ணியாகணும். அதே போல புதன்கிழமைகள்ல விஷ்ணு பகவான வழிபாடு செய்யணும். சரிங்களா? இந்த இரண்டு தெய்வனுடைய வழிபாடு மிதுனத்திற்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. என்னங்க மிதுன ராசிக்காரங்களே, குரு வழிபாடு செஞ்சிடலாமா? புதன் பகவானை நம்ம கூடவே வச்சுக்கலாமா? வாழ்க வளமுடன்.